அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோர் மரத்திடை பொந்தினுள் வைத்தேன். வெந்து தணிந்தது காடு, கழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ. தமிழ் மணம் வீசும் இந்த அரங்கில் கூடியிருக்கும் என் தாய் தமிழ் உறவுகளுக்கும் என் தோழமைகளுக்கும் என் மனம் கனிந்த அன்பும் மரியாதையும். நான் பேசுவதற்கெடுத்த தலைப்பு தமிழர் பண்பாடு. தமிழர் பண்பாடு என்பது வெறும் தலைப்பல்ல, ஒரு தாயின் தழுவல். காலம் மாறினாலும் காற்று மாறினாலும் தன் சுவையை மறக்காத நம் இனத்தின் உயிர் மூச்சு. தமிழின் மனத்தால் மண்ணும் மாறும், தமிழரின் பண்பால் மனமும் மலரும். உலகில் வாழும் மொழிகளிலேயே மிக பழமையானதும் மிக பெருமையானதும் நம் தமிழ் மொழியே ஆகும். தாயின் குரலாகவும் தந்தையின் தியாகமாகவும் பாட்டனின் பாடல்களாகவும் பாட்டியின் கதைகளாகவும் நண்பனின் சிரிப்பாகவும் தமிழ் மொழி திகழ்கிறது. திருக்குறள் நமக்கு நெறியை காட்டுகிறது. சங்க இலக்கியங்கள் நமது பண்பாட்டினை சுவடுகளாய் சுமக்கின்றன. மொழி நம்மை மனிதராக்குகிறது, மரபு நம்மை தமிழராக்குகிறது. தமிழ் பண்பாட்டின் சிறப்பாக உணவும் உடையும் இருக்கிறது. உணவால் ஒழுக்கம், உடையால் ஒளிவு. சம்பா அரிசியடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் நீ என்று சொல்லி உழக்குழக்காய் நெய்வார்த்து முத்துப்போல் அன்னமிட்டு முப்பழமும் சர்க்கரையும் தித்திக்கும் தேனமிர்தம் என் கண்ணம்மா தின்று களைப்பாரேனோ என்ற அழகானி சித்தரின் பாடல் எத்தனை அழகாக உணவை உரைக்கிறது. நம் உணவு இயற்கையுடன் இணைந்தது. அது சுவை மட்டுமல்ல, சத்தும் சமநிலையும் உடையது. சாதம், பருப்பு, பாயாசம், கூட்டு, பொரியல் ஆகியவை சத்துடன் சுவையும் சேர்ந்தவை. மனம் கொள்ளும் மோர், மெல்லிய மிளகு, மிதமான மசாலா நம் சமையலின் சிறப்பு. நம் பாரம்பரியத்தில் உணவு ஒரு கலை, உடை ஒரு மரபு. மாதர்கள் அணியும் புடவை, ஆண்கள் அணியும் வேட்டி. எளிமையில் அழகு, அழகில் பணிவு. பெருமை காட்டாத நம் பாரம்பரியத்தை காப்பது அதுவே நம் தமிழரின் உடை நெறியாகும். தமிழ் பண்பாட்டின் சிறப்பாக விருந்தோம்பல் இருக்கிறது. விருந்தோம்பல் நம் மரபின் முத்திரை. வந்தாரை வருக வருக என வரவேற்று இன்முகம் காட்டி உபசரித்து வாசல் வரை சென்று வழி அனுப்பி வைத்தல் நம் தமிழரின் மிக தனித்துவமான பண்பாகும். இதுவே நம் பாரிமன்னன், அதியமான், நெடுமானஞ்சி, சடையப்பன் ஆகியோரின் வரலாற்றின் மூலம் அறிந்து கொண்டது. தமிழர் வாழ்வில் விழாக்கள் ஆனந்தத்தின் அலைகள். பொங்கல், தீபாவளி, கார்த்திகை தீபம், ஆடிப்பெருக்கு, ஒவ்வொரு விழாவும் ஒரு பாடம். பொங்கல் நன்றி சொல்லும் மனம் வேண்டும். தீபாவளி இருள் முடியும் ஒளி ஆரம்பமாகும். ஆடிப்பெருக்கு ஆறும் நம்மை வாழ வைக்கும் தாய். இவையெல்லாம் நம் தமிழ் மக்களின் தத்துவங்களை வெளிப்படுத்துகின்றன.
விழாக்களில் பாசம் பொங்கும், உறவு வளரும், மனிதம் மலரும். விழாக்களில் விருந்தோம்பல், வீடுகளில் மகிழ்ச்சி, இதயங்களில் ஒற்றுமை, நண்பர்களோடு சிரிப்பு, குடும்பத்தோடு பாசம், இதுவே நம் தமிழர்களின் நேசம். தமிழ் பண்பாட்டின் கண்ணாடி தமிழரின் கலை. பறை இசை, கரகாட்டம், பரதநாட்டியம், வில்லுப்பாட்டு, கோலம், சிலம்பம் இவை அனைத்தும் நம் தமிழின் மனத்தை தாங்கியவை. இசையும் இலக்கியமும் இணையும் இடமே தமிழனின் உயிர் என்றார் கவிஞர் கண்ணதாசன். ஒவ்வொரு கலைக்கும் ஒரு கதையுண்டு, ஒவ்வொரு கலைஞனுக்கும் ஒரு கனவுண்டு. அக்கனவே இக்கலைகளை உயிரோற்றத்துடன் வைக்கிறது. சங்க காலத்திலேயே tamil இலக்கியங்கள் மலர்ந்தன. அகநானூறு, புறநானூறு, சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய நூல்கள் tamil மக்களின் எண்ணம், உணர்ச்சி, நாகரீகம் ஆகியவற்றை வெளிப்படுத்தின. அது மட்டுமா? மரியாதையும் மனிதத்துவமும் tamil பண்பாட்டின் சிறப்பாகும். பெரியோருக்கு பணிவு, சிறியோருக்கு அன்பு, அண்டையோருக்கு உதவி, இதுவே நம் தமிழரின் வழிமுறை. இதுவே நம் தமிழரின் வழிமுறை. குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்த மயிலுக்கு போர்வை கொடுத்தான் பேகன். பற்றி படர வழியில்லாமல் தட்டு தடுமாறிய முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி. தேரா மன்னா செப்புவதுடையன் என்ற கண்ணகியின் கேள்வியை எதிர்கொள்ள முடியாமல் தன் இதய துடிப்பையே நிறுத்தி கொண்டான் பாண்டிய நெடுஞ்செழியன். இதுவல்லவா மனிதத்துவம்? இதுவல்லவா பார்ப்போற்றும் பண்பு? இன்றைய இணைய உலகம் நமது tamil பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் மறைக்க முயல்கின்றது. ஆனால் நாம் நம்மை வளர்த்த மண்ணை, வடித்த மொழியை, உயர்த்திய பண்பை என்றும் மறக்கக்கூடாது. tamil பண்பாடு என்பது வெறும் பழைய மரபுகள் அல்ல, அது நமது அடையாளம், நமது வாழ்வில் நற்பண்புகளை வளர்க்கும் வழி. அதை காப்பாற்றுவது, வளர்ப்பது, அடுத்த தலைமுறைக்கு பரிமாறுவது நமது கடமையாகும். திருவள்ளுவரின் முதல் கூற்று, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எப்படி இந்த உலகிற்கு ஆரம்பமாகவும் ஆதியாகவும் கடவுள் இருக்கிறாரோ, tamil பண்பாடு என்பது இந்த மனித குலத்தின் ஆதி. அதை மதித்து பின்பற்றி உலகிற்கு எடுத்து காட்டுவது நமது பெருமை. எல்லாவற்றிற்கும் மேலாக இன்னொரு பண்பாடு உண்டு எங்களுக்கு, வந்தாரை வாழ வைப்போம் என்ற பண்பாடு. கண்டிப்பாக இதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. வந்தாரை வாழ வைப்போம், ஆனால் நம்மவரை மட்டுமே ஆள வைப்போம். இதற்கான முயற்சியில் இறங்கி களம் கண்டு இனம் காப்போம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. வாய்ப்பிற்கும் வருகைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க tamil, வளர்க தமிழ்நாடு. நன்றி.